இப்போ வந்து நாம் கெட்டியான தயிர் பண்ணுறதுக்காக பாருங்கள், ஒரு சாஸ்பேன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு கவர் பால் தான் இதில் சேர்க்க போகிறேன். எப்போவுமே ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி பாத்திரத்தில் பால் சேர்க்குறத விட இப்படி பாலை சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வில் வைக்கிறது தான் நல்லது. சமயத்தில் அது வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்மெல் வந்துடும். ஓகே, அப்போ அது கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இங்கே கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் தண்ணியே சேர்க்கக்கூடாது, அந்த கவரில் உள்ள பால் மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ வந்து ஃப்ளைம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த பாலை வந்து நல்லா சூடு பண்ணிடலாம். கிளறி விட்டுட்டே இருப்போம், ஏன்னா அதில் வந்து ஆடை கட்டக்கூடாது. பால் ஆடை வந்ததுன்னா நம்ம தயிர் வந்து கெட்டியாக கிடைக்காது. ஓகே, அடியிலேருந்தே இப்படி கிளறி விட்டுப்போம். பால் பொங்கி வரட்டும். பாருங்கள், பால் இப்படி பொங்கி வரும்போது நம்ம வந்து இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுறணும். அப்போ வந்து ஆடை கட்டாது, இல்லைன்னா வந்து பால் ஆடை கட்டிடும். உடனே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அதில் உள்ள தண்ணி எல்லாம் அப்போ தான் மாறி கிடைக்கும். அதனால் கிளறி விட்டே இருக்கலைன்னா ஆடை கட்டிடும். அதனால தான் இப்படி கிளறி விடுறது. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இப்படி பண்ணணும். ஓகே, இப்படி அடியிலேருந்தே இப்படி கிளறி விடுங்க, இப்படி மேல்ட்டால கிளறாதீங்க. இப்போ பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இனி வந்து நம்ம இதை கொஞ்சம் ஆற விடணும். ஆற விடுறது எப்படின்னா ரொம்ப ஆற விடக்கூடாது, ஒரு சின்ன சூடில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கெட்டியான தயிர் கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஓகே, நம்ம கை தொடும்போது சின்ன சூடு இருக்கணும். அப்படி தான் நம்ம இதை ரெடி பண்ண முடியும். நம்ம இதை ஆற வைக்கும்போது இடையிடையில கிளறி கொடுத்துக்கோங்க. ஏன்னா நான் நேரமாக சொன்ன மாதிரி ஆடை கட்டிடும். அதனால தான். இப்போ பாருங்கள், நான் கிளறி விட்டுட்டே இருந்தேன், நான் ஆடையெல்லாம் கட்டலை. நம்ம வந்து கை வச்சு இப்படி தொட்டு பார்க்கும்போது சின்ன சூட்டோடு இருக்கணும். ஒரு வாம் இருக்குது, ரொம்ப ஆறவும் கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து 2 கப்பு நம்ம 1/2 லிட்ரு பால் தான் எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் நான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன், ஒரு கப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன், அந்த கணக்கில் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நல்லா கிளறி விட்டுப்போம்.
உங்களுக்கு வந்து பால் ஆடை கட்டியிருக்குன்னு சந்தேகமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்புறமா உங்களுக்கு வச்சுக்கலாம். அதாவது தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்போ ஆடை இருந்தால் நமக்கு வந்துடும் அந்த ஃபில்டரில். ஓகே, இல்லைன்னா வந்து அது கெட்டியாக கிடைக்காது, அதுக்காக தான். இப்போ வந்து நாம் அந்த பாத்திரத்துலேயே விட்டுடலாம். குறைஞ்ச ஒரு 8 மணி நேரமாவது இது நம்ம ரெஸ்ட் பண்ண வச்சுருக்கணும். அப்போ தான் நல்ல தயிர் கிடைக்கும். ஓகே, நான் வந்து இது மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் தான் விட்டு வைக்க போகிறேன். நான் வந்து கிளறிட்டு இருந்ததுனால ஆடையெல்லாம் கட்டலை, இருக்கட்டும். நான் நைட்டில் தான் இப்படி பண்ணுறேன். காலையில் எடுத்துக்கலாம். காலையில் எடுத்து நாம் கரெக்டாக இதாகிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நேற்று ராத்திரி நாம் உரைவிட்டு வச்ச தயிர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பால் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்படி வந்திருக்குது. இப்போ இதே மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு கெட்டியான தயிர் கிடைக்கும். சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம தயிர். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியான தயிர் கிடைக்குன்னா 3 டிப் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா, ஒன்று வந்து பாலில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. ரெண்டாவது என்னென்னா, பால் வந்து சின்ன சூடாக இருக்கும்போது தான் நம்ம அதை உர விட்டு வைக்கணும். மூணாவது என்னென்னா, அதில் வந்து ஆடை கட்டக்கூடாது பாலில். இது மூணும் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியான தயிர் வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். ஓகே, அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.